சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், உள்நாட்டில் வெடிகுண்டுகளை தயாரிக்கப் போகும் Israel, லெபனானுக்கு கை கொடுக்க தயாராகும் அமெரிக்கா, தூக்கி எறியப்பட்ட எகிப்து, சிரியாவில் கொந்தளித்த வழக்கறிஞர்கள் ஜனநாயக நாடு வேண்டும் என்று போராட்டம், மீண்டும் சோவியத் யூனியன் உருவாகும் அடித்து கூறும் ரஷ்யா. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தொடர்ச்சியான யுத்தத்திற்கு மத்தியில் Israel தனக்கு தேவையான ஆயுதங்களை உள்நாட்டில் தயாரிப்பதற்கான முயற்சிகளில் இறங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவித்து வருகின்றன. அதன்படி உள்நாட்டில் வெடிகுண்டுகளை தயாரிக்க எல்பிட் நிறுவனத்துடன் Israel ஒப்பந்தம் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. Israel இன் பாதுகாப்பு அமைச்சகம் நாட்டின் மிகப்பெரிய உள்நாட்டு தனியார் ஆயுத தயாரிப்பு நிறுவனமான எல்பிட்டுடன் சுமார் 275 மில்லியன் டாலர்கள் மதிப்பிலான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது. இதனால் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதியை சார்ந்திருப்பதை குறைக்கும் வகையில் கனரக வெடிகுண்டுகள் மற்றும் பாதுகாப்புக்கு தேவையான மூலப்பொருட்களை தயாரிப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த மூலோபாய ஒப்பந்தங்கள் Israel படைகளின் செயல்பாட்டு சக்தியை கட்டியெழுப்பும் திறன்களை மேம்படுத்துவதற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. Israel காசா போரிலிருந்து கற்றுக்கொண்ட ஒரு மைய பாடமாக இறக்குமதியின் மீது சார்ந்திருப்பதை குறைக்க வேண்டியதன் அவசியத்தை இந்த நடவடிக்கை வெளிப்படுத்துவதாக கூறப்பட்டுள்ளது. ஒரு ஒப்பந்தத்தின் கீழ் எல்பிட் ஆயிரக்கணக்கான கனரக விமான ஆயுதங்களை ராணுவத்திற்கு வழங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்து பணைய கைதிகளை மீண்டும் கொண்டு வருமாறு Israel அரசாங்கத்தின் மீதும் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மீதும் Israel மக்கள் தங்களது அழுத்தங்களை கொடுத்து வருகின்றனர். இதனால் Israel போர் நிறுத்தத்தினை கூடிய விரைவில் எட்டுவதற்கான வழிவகைகளில் ஈடுபட்டு வருகின்றது. அதன்படி காசாவிலிருந்து பிணை கைதிகளை திருப்பி அனுப்புவதற்கான உடன்பாட்டை எட்டுவதற்கு Israel முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாகவும், ஆனால் ஹமாஸிடமிருந்து தடைகளை எதிர்கொள்கின்றது என்றும் Israel மூத்த வெளியுறவு அமைச்சக அதிகாரி ஒருவர் கூறுகின்றார். பணைய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் மட்டும் தடையாக உள்ளது என்றே வெளியுறவு அமைச்சகத்தின் இயக்குநர் ஜெனரல் ஈடன் ஃபேர்தால் வெளிநாட்டு செய்தியாளர்களுடன் ஒரு மாநாட்டில் கூறியிருக்கின்றார். பலஸ்தீனிய போராளி குழுவின் மீதான சர்வதேச அழுத்தம் வழங்கப்பட வேண்டும், அதிலும் குறிப்பாக அதன் மீது செல்வாக்கு செலுத்துகின்ற நாடுகளிடமிருந்து போர் நிறுத்தத்தினை கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்தினை மேற்கொள்ள அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் வடக்கு சிரியாவில் குர்திஸ் போராளிகள் மீது தாக்குதல் நடத்துவதை நிறுத்த சர்வதேச சமூகம் துருக்கிக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மறுபுறம் ஹமாசுடனான போரின் போது தற்கொலை செய்து கொண்ட இஸ்ரேலிய ராணுவ வீரர்களின் எண்ணிக்கை பெருமளவு அதிகரித்துள்ளதாக Israel பாதுகாப்பு படை கூறுகின்றது. Israel பாதுகாப்பு படை கடந்த 2 ஆண்டுகளில் ராணுவ வீரர்களின் இறப்புகள் பற்றிய புள்ளி விவரங்களை வெளியிட்டது. அதன்படி 2023 அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பின்னர் 28 ராணுவ வீரர்கள் தற்கொலை செய்து கொண்டதாகவும், இது அக்டோபரில் போர் தொடங்குவதற்கு முந்தைய புள்ளி விவரங்களை விட அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அக்டோபர் தாக்குதலுக்கு முன்பு 2023 10 தற்கொலைகள் நடந்ததாக Israel பாதுகாப்பு படை சுட்டிக்காட்டியுள்ளது. 2022 14 பேரும் 2021 11 பேரும் தற்கொலை செய்து கொண்டுள்ளார்கள். Israel பாதுகாப்பு படை வெளியிட்ட அறிக்கையின்படி போருக்கு பிறகு இஸ்ரேலிய வீரர்களின் மரணத்திற்கு தற்கொலைகள் இரண்டாவது முக்கிய காரணமாகும். இது நோய் மற்றும் விபத்துக்களால் ஏற்படுகின்ற இறப்பு எண்ணிக்கையை விட அதிகம். Israel பாதுகாப்பு படையின் புள்ளி விவரங்களின்படி காசாவில் சண்டை வெடித்ததிலிருந்து குறைந்தது 891 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. 5569 பேர் இதில் காயமடைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதே சமயம் கடுமையான கட்டுப்பாடுகள் மற்றும் போரின் மீதான பொதுமக்களின் அதிருப்தி குறித்த அச்சம் காரணமாக இஸ்ரேலிய அரசாங்கம் உண்மையான இறப்பு எண்ணிக்கைகளை வெளியிடவில்லை என்று நம்பப்படுகிறது. பலஸ்தீன் எதிர்ப்பு குழுக்கள் உண்மையில் இறப்பு எண்ணிக்கையை மிகவும் அதிகமாக இருப்பதாகவே கூறுகின்றன. அக்டோபர் 2023 போர் தொடங்கியதிலிருந்து உதவி எண்களுக்கு 39,000க்கும் மேற்பட்ட அழைப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இது இராணுவத்தில் தற்கொலைகளை தடுக்க உதவியது என்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் கோருகின்றார்கள். மறுபுறம் இதுவரை காலமும் எகிப்திற்கு கொடுக்கப்பட்டு வந்த சில ராணுவ உதவிகளிலிருந்து லெபனானுக்கு அமெரிக்கா கொடுக்க இருப்பதாக ஒரு கடிதம் வெளியாகியுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. சர்வதேச முக்கிய ஊடகமான ராய்டர்ஸின் ஆவணத்தின்படி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகம் எகிப்துக்கு ஒதுக்கப்பட்ட $95 மில்லியன் ராணுவ உதவியை லெபனானுக்கு மாற்றப்போவதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கை மூலம் ஹிஸ்புல்லா மற்றும் பிற அரசாரா நிறுவனங்களின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவும் Israel உடன் போர் நிறுத்தத்தை லெபனான் அரசாங்கம் தொடர்ந்தும் அமுல்படுத்தவும் முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் உலகளாவிய விரோதத்தை நிறுத்தவும் ஹிஸ்புல்லாவினால் Israel உக்கு வழங்கப்படுகின்ற அச்சுறுத்தலை தடுக்கவும் இது உதவுகின்றது. அமெரிக்காவின் இந்த செயற்பாடானது எகிப்திற்கு மிகப்பெரிய சவாலாக அமையப்போவது குறிப்பிடத்தக்கது. ஏனெனில் ஏற்கனவே செங்கடலில் ஹவுதிகளின் தாக்குதல்களினால் எகிப்திற்கு கிடைக்கக்கூடிய வருவாயானது குறைந்திருக்கின்ற பின்னணியில் தற்போது அமெரிக்காவின் ராணுவ உதவி மாற்றமானது மேலும் எகிப்திற்கு பின்னடைவினை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பைடனின் சக ஜனநாயக கட்சியினர் சிலர் எகிப்தின் மனித உரிமைகள் தொடர்பில் குறிப்பாக ஆயிரக்கணக்கான அரசியல் கைதிகளின் கைதுகள் குறித்து ஆழ்ந்த கவலைகள் வெளிப்படுத்தியதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை எகிப்தின் வெளியுறவுத்துறை மற்றும் வாஷிங்டனில் உள்ள எகிப்திய தூதரகம் அமெரிக்காவின் இந்த முடிவிற்கு எந்த ஒரு பதிலளிக்கவில்லை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து சிரியாவின் நிலவரத்தை பார்க்கின்ற போது சிரியாவில் உள்ள வழக்கறிஞர்கள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார்கள். சிரியாவில் உள்ள மக்கள் அனைவரின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று, சிரியாவில் உள்ள சிறுபான்மை இனத்தவர்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும், அவர்களுக்கான உரிமைகள் சரியான முறையில் வழங்கப்பட வேண்டும் என்றும், இதற்காக ஒரு மதசார்பற்ற அரசாங்கத்தினை உருவாக்க வேண்டும் என்றும் இந்த போராட்டத்தினை மேற்கொண்ட வழக்கறிஞர்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார்கள். தற்போது சிரியாவை கைப்பற்றியுள்ள ஆட்சியாளர்கள் அங்குள்ள சிறுபான்மை இனத்தவர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் தங்களது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இவ்வாறான நிலைமையிலேயே சிறுபான்மை இனத்தவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் ஜனநாயக ரீதியிலான ஒரு அரசாங்கம் அமைக்கப்பட வேண்டும் என்பதற்காகவுமே வழக்கறிஞர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மறுமுனையில் காசா மக்களுக்கு ஆதரவாக Israel மீது தாக்குதல் நடத்தி வருகின்ற ஏமன் ஹவுதிகளின் தாக்குதலை முறியடிப்பதற்காக Israel, அமெரிக்கா, பிரித்தானியா ஆகிய நாடுகள் தங்களது முழு பலத்தையும் பயன்படுத்தி ஏமன் ஹவுதிகளின் தாக்குதலை எதிர்க்க போராடி வருகின்றன. இதனாலேயே அமெரிக்காவும் பிரித்தானியாவும் இணைந்து ஹவுதிகள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இருப்பினும் அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஏமன் ஹவுதிகளை குறிவைப்பதாக கூறி அங்குள்ள அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருவதாக ஏமன் ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. இதையே Israel காசாவில் மேற்கொண்டு வருகின்றது என்றும் குற்றம் சாட்டப்படுகின்றது. அதாவது Israel ராணுவம் காசாவில் ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துவதாக கூறி அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. குறிப்பாக பிரித்தானியா ஏமனுக்கு அருகில் உள்ள தனது ராணுவ தளத்திலிருந்து ஹவுதிகள் இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக கூறுகின்றது. இதுபோலவே அமெரிக்காவும் தனது இராணுவ தளத்தில் இருந்து அரபு நாடுகளில் உள்ள தங்களது இராணுவ தளத்தின் மீதிருந்தும் ஏமன் மீது தாக்குதல் நடத்தி வருவதாக கூறுகின்றது. இந்நிலையில் ஹவுதிகள் செங்கடலில் உள்ள அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக Israel தனக்கு எதிராக இருக்கின்ற ஈரானுடைய ஆதரவுகளை ஒவ்வொன்றாக துண்டித்து வருகின்றது. அதன்படியே இப்போது ஹவுதிகளுக்கான முடிவினையும் Israel கொடுப்பதற்கு தயாராகி வருவதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் ஹிஸ்புல்லா, சிரியா போராளிகளைப் போன்று ஹவுதிகளையும் Israel முடக்குவதோடு ஈரானையும் கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்துக் கொண்டு செல்கின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக Israel ஐ பொறுத்தவரையில் ஈரானுடைய ஆதரவுகளை ஒவ்வொன்றாக துண்டித்து ஒவ்வொன்றாக அடக்கி வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. எனினும் ஹவுதிகளையும் ஈரானையும் அவ்வாறு அடக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றதா என்ற கேள்விகளும் எழுந்திருக்கின்றன. மறுமுனையில் உலகளாவிய பதற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மீண்டும் சோவியத் யூனியன் அமைவது தவிர்க்க முடியாது என்று புடினின் ஆதரவாளரான ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கூறியிருக்கின்றார். Anatoly Wasserman என்று அறியப்படுகின்ற இவர் புடினின் ஆதரவாளராகும். இவர் ரஷ்யாவின் நாடாளுமன்றத்தின் கீழவை துணைத் தலைவருமாக காணப்படுகின்றார். இவர் மீண்டும் சோவியத் யூனியன் அமைவது தவிர்க்க முடியாது என்று கூறியிருக்கின்றார். அத்துடன் ஐரோப்பிய ஒன்றியம் வீழ்ச்சியடையும் என்று தான் நம்புவதாகவும் அவர் கூறுகின்றார். வரலாற்றை பார்த்தால் பல சாம்ராஜ்யங்கள் தோன்றியிருக்கின்றன, வீழ்ச்சியும் அடைந்திருக்கின்றன என்று கூறுகின்ற அவர் இதுபோல ஐரோப்பிய ஒன்றியம் வீழ்ச்சி அடையும் என்று கூறுகின்றார். அதே நேரத்தில் ரஷ்யா சில கண்டங்களை உள்ளடக்கிய சாம்ராஜ்யம் என்றும் ஏற்கனவே அது பலமுறை உடைந்து மீண்டும் உருப்பெற்றுள்ளது என்றும் கூறுகின்றார். அது உடைந்து மீண்டும் உருவானால் உடைவதற்கு முன் இருந்ததை விட சிறப்புடையதாக உருவாகும் என்பதுதான் விதி என்றும் அவர் கூறுகின்றார். 2025 சோவியத் யூனியன் மீண்டும் அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாகவும் அவர் கூறுகின்றார். இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் காமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.